பேச காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் என்ன தருமை விவசாய பெருங்குடி மக்களே வீட்டில படிக்கிறேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கும் சிறுசுங்களே எப்ப வேணாலும் போயிடுவோம் போல இருக்கும் பெருசுங்களே இளைஞர்களை கவர்வதற்கு என்று கலர் கலர் பவுடர் பூசிக் கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களை மற்றும் மீசைக்காரர்களே அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பது எங்களுடைய வருத்தப்படாத வாலிபர் சங்கம் செல்லுக்கு போற்பட்ட பார்த்ததுலையா என்ன அப்படிங்கறத மட்டும் நீ இன்னைக்கு நீ கஷ்டம் வருதுன்னா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க ரெண்டு தாங்கள் வந்த நோக்கம் என்னுடைய புது பொதுக்கவிதை ஒன்றை தங்களிடம் பாடிக்காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன் பரிசு பாடு பாடி தொலை தொலைப்பு இங்க வந்து பாருங்க வெற்றி அடுத்த சும்மா குத்து குத்து குத்துக்கிட்டீங்க

ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம் சொல்லாமலே பூத்தது படை சுடுகின்றது அடி தகுக்காதலாம் இந்த மாத்தம்

ஒரு நல்ல டிஜே டிஜர் போட்டு வாரிக்க ஆரம்பிச்சதா அவங்க தானே எல்லாருக்கும் கைகால ஆகும் போக போட்ட அங்க வர சாமி பிசு ஓடிக்க பிடிக்க பிடிக்கா எல்லாம் ஆளுநர் பிடிக்க போதுமா குழந்த போதுமா குழந்தை குழந்தை குழந்த ஆர் கிரேட் செக்ஸ் கேர்ள்ஸ் தி ஸ்டேஜ்